ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்ட விஷயங்கள் இருக்கிறது, என்னென்ன காதல் வாழ்க்கையில் நடக்கும், திருமண வாழ்க்கையில் என்ன நடக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவாக தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். மிக முக்கியமாக பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இப்பொழுது நமது வீடியோக்கள் கொஞ்சம் சீக்கிரமாக ஏர்லியராகவே வந்துறதுனால, ஒரு நாள் முன்னதாகவே முடிந்த அளவுக்கு வந்துறதுனால கண்டிப்பாக அனைவருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். நமது வீடியோ புதிய அப்டேட் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. வாங்க இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 11ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக குரு, சந்திரன், ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதிகமான அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய யோகம் நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு யோகமான ஒரு நேரம் சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க என்ன விஷயங்கள் பிளான் பண்ணாலும் சரி, அது அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் நினைத்தபடியே உங்களது காரியங்களை சிறப்பாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திட்டமிட்டபடியே காரியங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக நடைபெற்று அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. பண வரவுகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கும். இன்றைய தினம் வியாபாரம் மட்டுமல்ல, வெவ்வேறு சோர்ஸ்ல வெவ்வேறு வகையில உங்களுக்கு உபரி வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை உயரும், பொருளாதாரம் உயரும், செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. வியாபாரத்துல எவ்வளவு போட்டிகள் வந்தாலும் அதை நீங்கள் திறம்பட சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரத்திலும் நல்ல தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் திடீர்னு சில பண வரவுகள் வரும். நீங்கள் எதிர்பார்க்காத சோர்ஸ்ல இருந்து கூட திடீர்னு பண வரவுகள் வந்து உங்களது நிதி நிலைமையை, பேங்க் பேலன்ஸை உயர்த்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் அன்றாட பணிகளில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். வழக்கமாக செய்யக்கூடிய தினசரி ரொட்டீன் ஒர்க்கில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியில் இருக்குங்க. காரியங்களை வெற்றிகரமாக முடிக்க முடியும். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கு நண்பர்களே.
மிகச்சிறப்பான ஒரு நாள். அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு புதிதாக கூடுதலாக சில பொறுப்புகள் வந்து சேரலாம். நீங்கள் நினைத்த பணிகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் சிறப்பாக ஈடேற்றிக் கொள்ள முடியும். கடன் சார்ந்த உதவிகளை எதிர்பார்த்து காத்திருந்தால் அந்த கடன் உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைத்து மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகலாம். எது எது செலவுகள் வந்து தேவை, எது தேவையற்ற செலவுகள், அனாவசிய செலவுகள் என்று வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது இன்னைக்கு அவசியம் நண்பர்களே. பணம் வரவுகள் அது ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் சேவிங்ஸ் செய்தால் தான் அது வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் வந்து செஞ்சீங்கன்னா தான் அது குறித்த முயற்சிகளை மேற்கொண்டாதான் உங்கள் கையில் வந்து பணம் தங்கும் நண்பர்களே. வரவு அதிகமாக வருதுன்னு அதுக்கேற்ப செலவுகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் செலவுகளை அதை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்கன்னா தன லாபங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அமையும். எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இன்னைக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கிறது. இன்றைய தினம் சேவிங்ஸ் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு மனசுல இயல்பாகவே வரும். அதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அலட்சியம் காட்ட வேண்டாம். சேமிப்புல கவனம் செலுத்துங்க. மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குது நண்பர்களே. உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த பூர்வீக முன்னோர் சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இன்னைக்கு இல்லற வாழ்க்கை குறித்த நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க குடும்பத்திற்கும் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தினசரி நீங்க வந்து யோகா, ஆன்மீக பணிகள் செய்யறது, தியானம் செய்யறது போன்றவற்றை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இறை வழிபாடுகள் என பிடித்தமான விஷயத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான பலன்களை பெற முடியும். குறிப்பாக தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை நீங்கள் செய்யலாம் நண்பர்களே. இன்னிலிருந்து செய்ய ஆரம்பிங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உடல் மற்றும் மனம் நலனை நீங்கள் பாதுகாப்பிட நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பெரும்பாலான நேரம் வந்து வீட்டு வேலையில நீங்கள் பிஸியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், அது கேட்காமலே செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களது மனம் கவர்ந்த காதலர் வந்து ஆசைப்படுவார். ஸோ அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். உங்க காதலரின் அன்புக்குரியவரின் கடமை உணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கணும் நண்பர்களே. நீங்க அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுல ரொம்ப கடமையோடு கண்ணும் கருத்தோடு இன்னைக்கு இருக்க வேண்டியது அவசியம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை உற்சாகத்தை ஏற்படுத்தும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க யோசிக்காம பணத்தை செலவழிச்சீங்கன்னா பின்னாடி நீங்க தான் வருத்தப்படுவீங்க. இன்னைக்கு பேக் பேக்குன்னு முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க, ரொம்ப ரொம்ப அவசியம். பணம் வருதுன்னு சொல்லிட்டு நீங்க அள்ளி வீசிடாதீங்க. தொழிலில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சேவிங்ஸ்ல ஆர்வம் செலுத்துவீங்க. அதை நீங்க அலட்சியம் காட்டாம அந்த கருத்துக்களை, அந்த எண்ணங்களை வந்து நீங்க கண்டிப்பாக மேம்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த தினம் தன்னம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான பேச்சு திறமையும் இருக்கு நண்பர்களே. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களுக்கு உதவின்னு கேட்டு யார் வந்தாலும் சரி, நீங்கள் வந்து உதவி செய்யக்கூடிய நல்ல யோகம் இருக்கு. அட்லீஸ்ட் வாக்குறுதிகள் கொடுத்து நீங்கள் அதை வந்து உதவிகளை வந்து நீங்கள் கமிட்மெண்ட் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவங்க உள்ளத்துல வந்து நீங்க உள்ள விஷயங்களை வந்து இன்னைக்கு கண்டிப்பாக கலகலப்பாக சிரித்து பேசி நீங்கள் வெளிக்கொணர்ந்து அதன் மூலமாக நல்ல ஒரு சந்தோஷமான கலகலப்பான சூழ்நிலை உருவாக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஒருவரை பற்றி ஒருவர் மனசு விட்டு பேசக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணைகளோடும் சரி இன்னைக்கு அமையும். எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை தாராளமாக செய்யலாம்.
நீங்கள் வெளிப்படையாக மனசில் எந்த விதமான ஒரு சூழ்ச்சி குணமும் இல்லாமல் ஓப்பனாக உங்கள் மனசில் பட்டதை அப்படியே சொல்லி நீங்கள் மற்றவங்ககிட்ட உரையாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக மற்றவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு நல்ல ஒத்துழைப்பை தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஒருவர் உள்ளத்தை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அரட்டைகள் அமையும் இன்றைய தினம். அந்த மாதிரியான கலகலப்பான உரையாடல் நிகழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் அதை நிகழலாம். எனவே அற்புதமான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சேவிங்ஸில் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கேஷ் கலராக அமைன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஷ் கலராக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களோட அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, 9 நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. மேலும் உங்கள் பணிகளை வந்து நீங்கள் நினைத்தபடி முடிக்க முடியும். எனவே கடமை உணர்ச்சியோடு உங்கள் பணிகளை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய, நினைத்தபடி உங்களது காரியங்களை நீங்கள் திட்டமிட்டபடி செயலாற்றக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாளுங்க. கடன் உதவிகள் கிடைத்து நிம்மதிகள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. இன்னைக்கு வியாபாரத்துல நல்ல லாபகரமான வாய்ப்புகள் வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வியாபாரிகள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு சேவிங்ஸ்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா வேற லெவலில் சந்தோஷம் பெறுவீங்க. உங்களுக்கு பணம் நிறைய மிச்சம் பண்ண முடியும். மேன்மையான முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். புனர்பூச நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய நற்செய்திகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். எழுத்து இலக்கியம் சார்ந்த பணிகளில் புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம் நண்பர்களே. எனவே செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல நாளுங்க. நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்க எழுத்து இலக்கியம் சார்ந்த பணிகள் ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.